ஹாய் மக்களே, இன்றைக்கி முட்டை கிரேவி தாங்க வைக்க போகிறோம். அதுக்கு முட்டையை நல்லா அதில் உடச்சி ஊற்றிக்கலாங்க. நான் இன்றைக்கி 5 முட்டை எடுத்துருக்கேங்க. 5 முட்டையும் ஊற்றிக்கலாம் அதில். பாருங்கள், 5 முட்டையை உடச்சி ஊற்றியாச்சுங்க. இப்போ இதில் உப்பு, பெப்பர் தூள்லாம் சேர்ந்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கலக்கிக்கலாங்க. நல்லா கலக்கி விட்டாச்சுங்க முட்டையை. இப்போ இந்த மாதிரி ஒரு சின்ன தட்டில் எண்ணெய் தடவி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ கலக்கி வச்சுருக்க முட்டையை இதில் ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு இட்லி சட்டிக்குள்ளே அந்த கலக்கி வச்ச முட்டையை இதில் வச்சாச்சுங்க. அது மேலே ஒரு மூடி போட்டுக்கலாம். இதையும் மூடி வச்சுக்கலாங்க. ஒரு 10 நிமிஷம் வேகட்டுங்க அந்த முட்டை. முட்டை வெந்துருச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் ஆறுனது கட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், முட்டையை நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சுங்க. இப்போ அந்த முட்டை கிரேவிக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துக்கலாங்க. பெரிய வெங்காயம் நல்லா கட் பண்ணி வச்சுக்கிட்டு சின்னதாக, 2 தக்காளி, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, குழம்பு மசால் பொடி, தனி மிளகாத்தூள், தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, லவங்கம்லாம் எடுத்து வச்சுருக்கேங்க. பெப்பர், ஜீரக பொடி கொஞ்சம், உப்பு தேவையான அளவு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வடைச்சட்டி சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேங்க. இப்போ பட்டை கிராம்பெல்லாம் போட்டுடலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் நல்லா செவக்கிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது நல்லா கிண்டி விட்டுக்கலாங்க. தக்காளி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கட்டுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ முட்டையை சேர்த்துக்கலாம். குழம்பு மசாலா பொடி சேர்த்துக்கலாங்க. மிளகாத்தூள், உப்பு, தண்ணி சேர்த்துக்கலாங்க. எல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கொதிக்கட்டுங்க, பார்க்கலாம். உப்பு செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா போட்டுக்கலாங்க. இப்போ பெப்பர் பொடி சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கட்டுங்க. இப்போ முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இது சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசைக்கெலாம் நல்லா இருக்குங்க. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.